அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Yas simple kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஃப்ரைடே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆஃப்ரீனுக்கு லாஸ்ட் எக்ஸாமு. இன்னிலேருந்து நமக்கு காலையில் கொஞ்சம் லீவு. காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிக்கலாம்ல. நைட்டே பார்த்தீங்கன்னா பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுருப்போம்ல, அதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு ஒரு அடுப்பில் பாலையும் போட்டாச்சு. இன்றைக்கி பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கேரட் இட்லியும் கார சட்னியும் தான் செஞ்சு கொடுத்து விட போகிறேன்னா, நான் வந்துட்டு இந்த சாரா நரேன் சேனல் அதாவது பார்ப்பீங்களா, அவங்க வந்துட்டு பீட்ரூட் இட்லி செஞ்சாங்க அவங்க பையனுக்கு. நம்ம வீட்டில் பீட்ரூட் இல்லையா, சரி கேரட் இருந்துச்சு, சரி அதை வச்சுட்டு இட்லி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு கேரட் எடுத்து வச்சுட்டேன். எப்பயும் போல் கார சட்னிக்கு நம்ம வீட்டில் உளுந்து இல்லை, ஆனால் இப்படி செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். இதில் உளுந்தும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 வெங்காயம், ஒரு 6 தக்காளி, 6 வரமிளகா, கொஞ்சமாக கல் உப்பு போட்டுட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிட வேண்டியது தான். இப்போ வந்துட்டு மாவில் கலக்கிறதுக்காக கேரட்டை தோல் சீவிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி சட்னியும் நல்லா வெந்துருச்சா, அதை அப்படியே ஆற வச்சாச்சு. இங்கிட்டு பேஸ்ட்டாகவும் அரைச்சிட்டு வந்ததை நம்ம மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நானும் ஃபஸ்ட்டெல்லாம் செய்வேன், ஆனால் அரைச்சி செய்ய மாட்டேன், துருவி செய்வேன். துருவி கேரட்டா பீட்ரூட்டு ஏதாவது ஒன்று துருவிட்டு குட்டி தோசை சுடுவோம்ல, அந்த மாதிரி சுட்டு கொடுப்பேன். இட்லியை தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நம்ம ஆஃப்ரா தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது கத்துவான்னு பார்த்தா நம்ம பக்கத்து வீட்டு பாப்பாவும் கத்துது. என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம பாப்பாவாவது கொஞ்சம் நேரம் சமாதானப்படுத்த முடியும். அந்த பாப்பா கத்திட்டு இருக்கு. சரி தங்கம் நீயும் கத்து நானும் கத்துறேன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கேன். எங்கிட்ட ஒரு அடுப்பில் இட்லி ஊற்றி வச்சுட்டேன்னா வாட்டர் பாட்டிலில் தண்ணியும் ஊற்றி வச்சாச்சு. இன்னையோட உனக்கு அவ்வளோதான், ஒரு வாரத்துக்கு லீவு வாட்டர் பாட்டில்னு. அதுட்டு கொஞ்சம் நேரம் பேசிட்டு அவளுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து இந்த சேவ் இருந்துச்சா, அதை தான் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு இது ஒரு பேன் கேக் மாதிரி இருக்கும். இதுல பார்த்தீங்கன்னா அந்த மேஷ்மெல்லோ இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் பாப்பாவுக்கு அது ஒன்று வச்சாச்சு. கார சட்னியும் நல்லா ஆறிடுச்சு. அதே அரைச்சிட்டு எப்பயும் போல் அவளுக்கு ஒரு பாக்ஸில், அவங்க அத்தாவுக்கு ஒரு பாக்ஸில் பேக் பண்ணியாச்சு. நமக்கெல்லாம் குவார்டர்லி லீவ் விடும்போது நம்ம சின்னம்மா வீட்டுக்கு கூட்டு போவாங்களா, எங்கேயாச்சும் அனுப்புவாங்களா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்கும். நான் வந்துட்டு எங்கள் சின்னம்மா வீட்டுக்கு தான் மோஸ்ட்லி போயிருக்கேன். ஏன்னா என் தங்கச்சி இருப்பாளா, அவ கூட நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கலாம்ல. அதனால் எங்கள் சின்னம்மா வீட்டுக்கு போக தான் ரொம்ப விருப்பப்படுவேன். எங்கள் அம்மாவோட சிஸ்டர் மோஸ்ட்லி பாருங்களேன், அம்மாவோட ரிலேட்டிவோட தான் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க இந்த பொண்ணு வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம். நான் நிறையா பார்த்துருக்கேன். என்னோட விஷயத்துலேயும் நான் அப்படி தான் ரொம்ப க்ளோஸாக இருப்பேன். எங்கள் அத்தா வீட்டிலனா எங்கள் சச்சாவோட ஒய்ஃப் கூட நான் ரொம்ப க்ளோஸாக இருப்பேன். அவங்க ஒரு பர்சன் கூட க்ளோஸாக இருப்பேன். எல்லாருக்கிட்டையும் நல்லா ஜாலியாக பேசுவேன். பட் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது பார்த்திங்கன்னா அவங்க தான். அவங்க வீட்டுக்கு போவேன். இப்போ நம்ம அஃப்ரீன் பார்த்தீங்கன்னா எங்கே போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானை ஸ்டார்ட் பண்ணுவாள். பட் நம்ம எங்கேயும் போக முடியாது. ஏன்னா இப்போ தான் நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தோம். எப்படி போனாலும் அவங்க மாமிங்க வீடெல்லாம் ரொம்ப தூரமாக இருக்குது, எங்கள் மாமியார் வீடும் ரொம்ப தூரமாக இருக்குது. எப்படி போனாலும் அவங்க அப்பாவை தான் கூட்டிகிட்டு போகணுமா. இப்போ நவராத்திரி சீசன்றனால அவங்க அத்தா வரமாட்டாங்க. அதனால நம்ம ஹாஃப் இயர்லி லீவில் தான் போக முடியும். இந்த லீவுக்கு நம்ம வீட்டிலே இருந்துட்டு லீவை ஃபினிஷ் பண்ணிட வேண்டியது தான். அவங்க 2 பேருக்கும் லஞ்ச் பேக் பண்ணி அவங்க 2 பேரையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. என் சின்ன நாத்தனார் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்திருக்காங்களா, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க ரிலேட்டிவ் மேரேஜ்னால அவங்க வந்திருந்தாங்க. நாங்களும் மேரேஜ்க்கெலாம் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு சொன்னாங்க. நம்ம நாத்தனார் இல்லை, அதனால நம்ம பயபக்தியாக குக் பண்ணணும். ஏன்னா நம்ம ஹஸ்பண்டோட தங்கச்சி இல்லையா, அதனால குக் பண்ணிட்டு இருந்தேன்.
ஃபஸ்ட்டு அடுப்பில் முட்டையெல்லாம் அவிய போட்டுட்டு தயிர் பச்சடிக்கு வந்து எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. அவங்க அத்தா மார்க்கெட்டில் இருந்துட்டு எல்லா திங்ஸ் வாங்கிட்டு வந்தோடனே ஒவ்வொரு ப்ரிப்ரேஷனாக ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இன்றைக்கி தேங்காய் சாதம் தான் செய்ய போகிறேன்னா அதுக்காக அரிசியும் ஊற வச்சாச்சு. தேங்காய் பாலெல்லாம் எடுக்க மாட்டோம், ஆல்ரெடி தெரிஞ்சது தான். ஏன்னா கொஞ்சம் வேலையாக இருக்கும்ல, நமக்கு குயிக்காக இருக்கிறதுனால தேங்காய் எண்ணெய் நெய் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றி செய்வேன். அதுவுமே டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். அடுப்பில் வந்துட்டு பாத்திரத்தை வச்சுட்டு எப்பயும் போல் தேங்காய் எண்ணெய் நெய் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 வெங்காயம் நம்ம எப்பயுமே செய்வோம்ல, ஆல்ரெடி ரெசிபி போட்டிருக்கேன். போட்டதே போட்டு அதுக்கு வேறு சண்டைக்கு வருவாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஏண்டி ஒரு வீடியோ எத்தனை தடவை தான் செப்பரேட் பண்ணி போடுவேன் அவங்க கேட்பாங்க. நான் சொல்லுவேன், இல்லடி எனக்கு வேறு வீடியோ எடுக்க டைம் இல்லைல்ல, அதனால அது பாதி பாதியாக கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்ருக்கேன்னு சொல்லுவேன். போடுறதா போடுற, ஒரு வீடியோவாக போடுறி, போட்டதே போட்டு சாகடிக்காதடி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணுறது, நம்ம வந்துட்டு வீடியோ எடுக்கிறது பட் அதை அப்படியே செப்பரேட் பண்ணி செப்பரேட் பண்ணி போடுறோமா. ஏன்னா பாப்பா இருக்கிறதுனால அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளால எடுக்க முடியலை. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளும் டெவலப் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளும் மாற்றிக்கலாம். ஏன்னா அவங்களும் ஒரு சஜஷன் தான் சொல்கிறாங்க, அதையும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். இதே மாதிரி நிறைய பேருக்கு தோணும்ல, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்பயும் போல் தாளித்து விட்டுட்டு புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி அளந்து வச்சுட்டு சாப்பாடை போட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்குமா. எனக்கு பார்த்தீங்கன்னா என்னோட பெரிய நாத்தனார் ரொம்ப பெட்டு, எல்லாத்துலேயும் அந்த பிள்ளையும் சொல்கிறேன், சின்ன பிள்ளை சண்டைக்கு வரப்போகுது பரவாயில்ல, இருந்தாலும் எனக்கு அந்த பிள்ளை தான் கொஞ்சம் பெட்டாக இருக்கும். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஏஜா எல்லாமே ஷேர் பண்ணிக்கிடுவோம். நாத்தனாரெல்லாம் க்ளோஸாக இருக்கிறதுலாம் ரொம்ப ரேரு, அந்த காலத்துலலாம் ரொம்ப ரேரு. இப்போயாவது கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. நிறைய வீடியோஸ் பார்க்குறோம்ல, வீடியோஸில் தான் அப்படி இருக்காங்களா இல்லை நிஜமாவே அப்படி இருப்பாங்களான்னு தெரியலை. பட் நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸாக இருப்போம். எனக்கு ஏதாவது ப்ராப்ளம்மு கஷ்டம் ஃபஸ்ட்டு நான் எனக்கு தோன்றுறது இவங்ககிட்ட ஷேர் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குமே, நம்ம ட்ரஸ்டபிள் பர்சன்ட்டை தான் மோஸ்ட்லி ஷேர் பண்ணுவோமா, அதனால் நான் அந்த பொண்ணுக்கிட்ட தான் ரொம்ப ஷேர் பண்ணுவேன், எதுவுமே நான் சொல்லுவேன். அந்த பிள்ளையும் பார்த்தீங்கன்னா அவங்க எனக்கும் அவங்க அண்ணனுக்கும் சண்டை வந்துச்சுன்னு வைங்களேன், அவங்க அண்ணனை போட்டு நல்லா வெளுத்து வாங்கிருமா. நமக்கு அதானே முக்கியம், யாராவது ஒருத்தர் அவரை திட்டணும், அப்போ நம்ம ஹாப்பி ஆயிருவோம்ல. அதனால அந்த பிள்ளைகிட்ட சொல்லி நான் மாட்டி விட்டுருவேன். இவங்க மார்க்கெட் போயிட்டு வந்துட்டாங்க, தனித்தனியாக சிக்கனை தனியாக, குழம்புக்கு தனியாக, பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா போன்லாம் இருக்கும்ல, அதில் குழம்புல போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பொரிக்கிறதுக்கு வந்துட்டு அந்த என்ன பீஸ், செஸ்ட் பீஸா அதெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. சாப்பாடு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சு. அதை தம்மில் போட்டுட்டு இங்கிட்டு கறியான ஆக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆல்ரெடி நம்ம வீட்டில் கறி மசாலா இருக்கிறது வந்துட்டு ரொம்ப பெனிஃபிட், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் கிரேவி, எக் கிரேவி, எல்லாம் மட்டன் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாப்பாவையும் அப்பப்போ செக் பண்ணிக்கணும். பாப்பாவை நல்லா குளிக்க வச்சு தூங்க வச்சுட்டு இருந்தேன்னா அப்பப்போ எட்டி பார்த்துட்டு போய் நம்மளோட காந்த குரலில் ஆறாறு பாடிட்டு அவளையும் தூங்க வச்சுட்டு வந்துட்டேன். அப்படி அப்படியே குக்கிங்கை முடிச்சோன்னு வைங்களேன் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வெள்ளிக்கிழமை வேறையா சீக்கிரமாக வந்துடுவாங்க.
ஏன்னா நமாஸ் முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துடுவாங்க, மற்ற டைம் கூட லேட்டாக வருவாங்க. அதனால கடகடன்னு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்னா எங்கள் நாத்தனார் வேறு வந்துடுவாங்க. அதனால் அவங்களுக்காகவும் நான் ஸ்பெஷலாக குக் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு தான் நான் குக் பண்ணிகிட்டு இருந்தேன், ஏதோ என்னால் முடிஞ்சது. இப்போ சிக்கன் கிரேவியும் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு, முட்டையும் வெந்துருச்சு, சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் பரட்டுற வேலை மட்டும்தான் இருக்குது. இப்போ எண்ணெயிலே நல்லா வதக்குனதுக்கப்புறமா கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த நெய் சோறில் ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு மாதிரி கிரேவியாக இருக்கும்ல, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். தயிர் வாங்கிட்டு வந்துட்டாங்க, அதனால் தயிர் பச்சடியும் பிசைஞ்சு வச்சாச்சு. தயிர் பச்சடியில் கேரட்டு, வெள்ளரிக்காய் அதெல்லாம் போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கிட்டு நம்ம சிக்கன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கா, நம்ம சாப்பாடுமே நல்லா பூ மாதிரி உதிரி உதிரியாக சூப்பராக வெந்துருச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அல்லாண்டு நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருப்போம். மோஸ்ட்லி அப்படி தான் இருப்பாங்க எல்லாருமே. யாரோட ப்ராப்ளமுக்கு வந்துட்டு வாலண்டியராக போக மாட்டாங்க, ஆனால் வந்தால் விட மாட்டாங்க. எல்லாருமே அப்படி தான். நம்மளை பற்றி ஒரு பர்சன் பேசுகிறாங்கன்னா நம்ம சும்மா விட மாட்டோம்ல, அதே மாதிரி நம்ம பிடிச்ச பர்சனை பற்றி பேசினாலும் நம்ம சும்மா விட மாட்டோம். அதே மாதிரி தான் இந்த சண்டை மூட்டி விடுறவங்க இல்லாமல் இருந்தாலே வைங்களேன், மோஸ்ட்லி வீட்டில் சண்டையே வராது. கருத்து சொல்கிறேன்ற பேரில் அவங்க ஒரு கருத்தை வந்துட்டு யார்கிட்டயாவது போய் சொல்லிட்டு போயிடுறது. அவங்க வீட்லேயும் 1000 ப்ராப்ளம் இருக்கும், அவங்கக்கிட்டேயும் 1000 ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் அது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அடுத்தவங்க வீட்டில் போய் மட்டும் கமெண்ட் பண்ணுறாங்க, அது என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. மோஸ்ட்லி அந்த மாதிரி கமெண்ட் பண்ணாமல் அவங்கவுங்க வேலையை பார்த்தாலே அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக இருக்கலாம். ஒரு பர்சனோட கேரக்டரை பற்றி யாராலையுமே ஜட்ஜ் பண்ண முடியாது. நம்ம படைச்சான்ல அவனுக்கு மட்டும் தான் தெரியும் அவங்க எப்படி, அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்ம போய் எதுக்கு வாலண்டியராக போய் கமெண்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் இது பண்ணுங்க, நீங்கள் இது பண்ணது தப்பு, அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு யாரையும் ஹர்ட் பண்ணாமல் இருந்தாலே போதும். உடனே வந்துடாதீங்க, உங்களை யாராவது ஹர்ட் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. என்னையெல்லாம் யாரும் ஹர்ட் பண்ணலை, அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு அழகான ஃபேமிலி இருக்குது. அந்த ஹர்ட்டான பர்சன் வந்துட்டு நம்மக்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அப்போ நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, ஏன் இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணுறாங்க, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்கலாம்ல அப்படி தோணும்ல. எல்லாருக்குமே தோணும். ஒரு ஹர்ட்டான பர்சன் வந்துட்டு நம்மளே இருக்கோம், ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணும்போது நமக்கே ஒரு மாதிரி இருக்கும்ல, ஏன் இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தோணுனது தான். சரி இருக்கட்டும், அவங்கவுங்க வேலையை பார்த்தா நல்லாயிருக்கும். இன்ஷால்லா நானும் அதை ட்ரை பண்ணிப்பேன். ஏன்னா நம்மளும் ஏதாவது தப்பு பண்ணியிருப்போம்ல, நம்மளும் யாராவது பற்றி கமெண்ட் பண்ணியிருப்போம். இன்ஷால்லா அதெல்லாம் இனிமேல் பண்ணக்கூடாது. இப்போ வந்துட்டு நம்ம வீட்டில் லஞ்சும் நல்லா ரெடி ஆயிருச்சு, எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ அவங்க சாப்பிட வந்ததுக்கப்புறமா நான் சிக்கன் பக்கோடாவும் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் நாத்தனாரும் வந்துட்டாங்க. அண்ணன் வந்துட்டு நமாஸ் படிக்க போயிருக்காங்களா, அவங்க வந்ததுக்கப்புறமா எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட வேண்டியதுதான். இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் போச்சு. நான் யாரையும் ஹர்ட் பண்ணுறதுக்காக சொல்லலை, சும்மா தான் சொன்னேன். ஒரு ஹர்ட்டான பர்சன் என்கிட்ட சொன்னாங்களா, அது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, அதனால தான் சொன்னேன், சாரி.